ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 12, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவன் குணங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவன். அவன் குறைகளற்றவன், சலனமற்றவன், தன்னலமற்றவன். அவன் காலதேச பரிமாணங்களுக்கு அப்பாற்பட்டவன். இறைவனை ஒரே ரூபத்திற்குள் கட்டி அடைத்து வைக்க முயலாதீர்கள். இறைவன் உங்களுள் உறையும் தெய்வீக ஆத்மா என்ற கோட்பாட்டை நிலைநிறுத்தி அதை தியானியுங்கள். ஒவ்வொரு படியிலும் நீங்கள் காணும் ஒவ்வொன்றிலும் இறைவன் இருக்கிறான். காற்றாடியை இயங்கச் செய்யும் மின்சாரம் இறைவனே. ஒலியை உள்வாங்கும் மைக்கும் அதை மற்றவர்கள் கேட்கும்படி செய்யும் ஒலிப்பானும் இறைவனே. நீங்கள் மெயின் சுவிட்சை அணைத்துவிட்டால் எல்லா விளக்குகளும் அணைந்துவிடும். நீங்கள் எப்போது தெய்வீகத்தை மறந்து விடுகிறீர்களோ அப்போதே நீங்கள் ஒவ்வொன்றையும் மறந்து விடுவீர்கள். உள்ளார்ந்து இறைவனை ஆழமாக நேசியுங்கள். இறைவனை நேசித்தால் தீய குணங்கள் எனும் அரக்கனை வெல்வதோடு சமுதாயத்தையும் மேம்படுத்த உங்களால் முடியும். நல்லொழுக்கமுடைய ஒரு மனிதனே சமுதாயத்தில் மேம்பாட்டை ஏற்படுத்த முடியும். இறைவன் பால் அன்பு கொண்ட ஒருவரால் மட்டுமே நல்லொழுக்கமான வாழ்க்கையை நடத்த முடியும். நல்லொழுக்கமே உண்மையான வாழ்க்கை கோட்பாடு. நல்லொழுக்கம் இல்லை எனில் சமுதாயமே இல்லை. மனதை பணிய வைத்து நடத்தையை ஒழுங்குபடுத்தி உங்கள் இதயத்தை நேராகவும் தெளிவாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் நீங்கள் இறையருளை பெறுவீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.